அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 348 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ரிசல்ட் 817. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஏ போர்டில் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 479 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 466 546. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 546 நோட் பண்ணிக்கிறோம். 546. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 441. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 441 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 211 239. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 239 நோட் பண்ணிக்கிறோம். 239. அடுத்து பார்த்தீங்கன்னா 667 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 667 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 319 493. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 493 நோட் பண்ணிக்கிறோம். 493. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 114. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 114 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 114 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 546 06. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 506 நோட் பண்ணிக்கிறோம். 506. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 651. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 651 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 311 829. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 829 நோட் பண்ணிக்கிறோம். 829. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 227. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. 227 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 227 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 108 733. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 733 நோட் பண்ணிக்கிறோம். 733. அடுத்து பார்த்தீங்கன்னா 046 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 220 34. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 034 நோட் பண்ணிக்கிறோம். 034. அடுத்து பார்த்தீங்கன்னா 119 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 119 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 570 01. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 001 நோட் பண்ணிக்கிறோம். 001 01 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 140. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 140 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 670 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 060 நோட் பண்ணிக்கிறோம். 060. அடுத்து பார்த்தீங்கன்னா 124 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 593 96. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 396 நோட் பண்ணிக்கிறோம். 396. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 766. ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 766 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 366 914. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 914 நோட் பண்ணிக்கிறோம். 914. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 561. ஒன்றாம் நம்பர் சி போலில் பாஸ் ஆயிருக்கு. 561 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 268 719. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 719 நோட் பண்ணிக்கிறோம். 719. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 007. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 007 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 335 3. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 353 நோட் பண்ணிக்கிறோம். 353. அடுத்து பார்த்தீங்கன்னா 492 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 492 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 235 668. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 668 நோட் பண்ணிக்கிறோம். 668. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 046. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 046 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 220 34. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 034 நோட் பண்ணிக்கிறோம். 034. அடுத்தது 278 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 133 162. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 162 நோட் பண்ணிக்கிறோம். 162. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 280. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 280 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 280 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 134 120. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. அடுத்து பார்த்தீங்கன்னா 696 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 696 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 333 384. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. அடுத்தது 706 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 338 174. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 174 நோட் பண்ணிக்கிறோம். 174. ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் 817. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலியும் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. 817 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 479 கால்குலேட் பண்ணோம்னா 391 343. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 343 நோட் பண்ணிக்கிறோம். 343. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 19/7/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 20ஆம் தேதி Samrudhi SM 12வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போல் இன்னைக்கு இப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் அனுப்பிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 35 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தான் அனுப்பிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி போல் வந்து 22 நாள் ஆச்சுன்னு ஒரு 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போல் வந்து 33 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தான் அனுப்பிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து 8 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் இன்னைக்கு குனி கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு குனி கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 18 நாள் ஆச்சு, ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா ஏ பொழுது 5 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி பொழுது 1 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி பொழுது 3 ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் 8ஆம் நம்பர், பி போல் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், சி போல் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். அதாவது 817. நேற்று பார்த்தீங்கன்னா 706ன்னு கொடுத்துருந்தாங்க. 7ஆம் நம்பர் ஏ போலில் வந்துருச்சு. இன்றைக்கி சி போலில் கொடுத்துட்டாங்க. அதுவும் போக தொடர்ச்சியாக அதுக்கு அடுத்த நம்பர் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். 706 ஏழாம் நம்பர், அதுக்கு அடுத்த நம்பர் 8ஆம் நம்பர், அடுத்தது 0, 0க்கு அடுத்த நம்பர் 1ஆம் நம்பர், 6, 6க்கு அடுத்த நம்பர் 7, அதுக்கு அடுத்த நம்பர் அப்படியே வர மாதிரி கொடுத்துக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா ஏதோ ஒரு சில டைம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தோம்னா 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் 28 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 8ஆம் நம்பர் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 11 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. இன்றைக்கி 2 நம்பர் 8ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், சரிங்களா? 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர். சி போர்டில் அதாவது 9ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.